அவுதுல்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, நேற்று காசா போரில் என்ன நடந்தது என்பதை வைகறை வெளிச்சம் சேனலில் இடம்பெறச் செய்திருக்கிறோம். அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த இதில் இஸ்ரேலில் வந்திருக்கின்ற ஒரு பெரிய அறிக்கையை பற்றிய சில குறிப்புகள், அது அத்தனையுமே இங்கே பேசுவது என்று சொன்னால் மிகவும் நீளமாக போய்விடும். அதை international news agency, Telegram Asia, Oceanica international news ஆகியவை வெளியிட்டிருக்கின்றன. அந்த இஸ்ரேலுடைய நிலையை குறித்து இந்த செய்தி நிறுவனங்களும் சில இராணுவ அதிகாரிகளும் இஸ்ரேலில் உள்ள இராணுவ அதிகாரிகளும் சேர்ந்து தயாரித்த அறிக்கை. அதில் அதற்கு தலைப்பு என்னவென்று சொன்னால், disaster cost a crisis of existence in Israel. அதாவது இப்பொழுது ஹமாஸு, ஹூத்திஸு இவரை தொடர்ந்து தாக்கி கொண்டிருப்பதால், இதற்கு முன்னால் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதலும் தாக்குதலும் கணக்கில் எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள். ஒரு கிரைசிஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ், வாழுவதற்கான ஒரு பெரிய சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்வதை விட, எக்ஸிஸ்டன்ஸ்னா இஸ்ரேல் என்ற நாடு, இஸ்ரேலில் மக்கள் வாழ்வது மிகப்பெரிய சிக்கலாக ஆக்கி இருக்கிற ஆகியிருக்கிறது நம்பர் ஒன். அதனால் மக்கள்லாம் பதட்டம் அடைஞ்சிருக்காங்க, பிஎஸ்டிடி கூடியிருக்கு, அது வேற விவகாரம். நம்பர் டூ என்னவென்று சொன்னால், இனி எதிர்காலம் இஸ்ரேலுக்கு எப்படி இருக்கும்? போராளிகளை ஹமாஸை அழிக்க முடியவில்லை. ஒன்றரை வருடம் கழித்தும் அவர்களால் ஏவுகணைகளை ஏவ முடிகிறது. அவர்களை முற்றாக அழித்து விட்டோம் என்பது வெறும் பொய். நம்ம ஏற்கனவே இந்த சேனலில் ஆண்டனி பிளிங்கனுடைய அறிக்கை ஒன்றை சொல்லியிருக்கிறோம். அது என்னவென்று சொன்னால், ஹமாஸை நம்ம அழிக்க முடியாது. காரணம் அது ஒரு ஐடியா. ரெண்டாவது என்னன்னா, எவ்வளவு ஃபோர்ஸை, எவ்வளவு போர் வீரர்களை அவர்கள் இறந்தார்களோ அத்தனை பேரையும் அவர்கள் திரும்ப ரெக்ரூட் பண்ணிட்டாங்க. இன்னும் அதை விட அதிகமாக இந்த கைதிகளை விடுவித்த அந்த உற்சாகத்தில் நிறைய பெற்றோர்கள் ஹமாஸுடன் சேருவதற்கு பரிந்துரைத்து அனுப்பினார்கள், இளைஞர்களும் சேர்ந்தார்கள். ஆக அவர்களுடைய பவர் அப்படியே இருக்கிறது. நம்ம செய்கிறது கான் யூனுசு, டேரல் பெலா, ரஃபா இங்கெல்லாம் குண்டுகளை போட்டு இஸ்ரேல் அழித்து அப்பாவிகளை தான் தொடர்ந்து கொலை செய்து கொண்டு இருக்கிறது. குறிப்பாக குழந்தைகள் அதிகமாக சாகுகிறார்கள். இதனுடைய லெனின் லெனின்கிராட் பிரின்சிபல்னு சொல்லக்கூடிய உணவுப் பொருட்களை கட்டுப்படுத்துவதன் மூலம் அவங்க ஓரளவு சமாளிச்சுட்டு இருக்காங்க. இருந்தாலும் பட்டினி பெரிய அளவில் இருக்கிறது, உணவுப் பொருட்கள் கிடைக்கல. ஆனால் இதெல்லாம் இஸ்ரேலுடைய எதிர்கால பிரச்சனையை தீர்க்குமா என்று கேட்டால் இல்லை. ஏனென்று சொன்னால் ஹமாஸ் இம்மீடியட் எதிரி, உடனடி த பகையை அது எதிரி அது பக்கத்தில் இருந்து தாக்கி கொண்டே இருக்கிறது. ஒன்று. இப்போ வெஸ்ட் பேங்க்லையும் தாக்குதலை தொடங்கிவிட்டார்கள். ஹூத்திஸு அதனுடைய பவர் எல்லாம் பார்க்கும்போது செங்கடலில் அமெரிக்கா திணறுவதை வைத்து பார்க்கும்போதும் ஹூத்திஸோடைய பவர் ரொம்ப பலமாக இருக்குது. அமெரிக்கா ஆறு வாரத்துக்கு யுத்தத்தை போட்டுன்னு சொன்னால் அவங்க ஆறு வருஷத்துக்கே நின்று தாக்குவாங்க போல தெரியுது. ஆகவே ஹூத்திஸோடைய பவர் அப்படியே இருக்குது. லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லா டிஸ்மேண்டில் ஆகலை, அதனால் அங்கிருந்தும் ஆபத்து இருக்கிறது. ஆகவே எதிர்காலம் இஸ்ரேலுக்கு இருண்டதாகவே இருக்கிறது. அதனால் நிறைய இஸ்ரேலிய குடிமக்கள் இனிமே இந்த கிரைசிஸ் ஆஃப் எக்ஸிஸ்டன்ஸ் எப்படி கிரியேட் ஆகுதுன்னா, இஸ்ரேல் இருக்குமா இல்லையாங்கிறது எப்படி உருவாகிறது என்று சொன்னால் அங்குள்ள மக்கள் இஸ்ரேலில் இருந்து வெளியே சென்று விடுவது என்று முடிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே நெதன்யாகு அந்த யுத்தத்தை நீட்ட நீட்ட அந்த மக்கள் இஸ்ரேல் மீது நம்பிக்கை இழக்கிறார்கள். முதல்ல நெதன்யாகு மேலே உள்ள இருந்த நம்பிக்கை அறவே போச்சு. நேற்று அந்த கோர்ட்டில் நடந்த சண்டையெல்லாம் எல்லா வீடியோவும் எடுத்து போட்டிருக்காங்க. அது இன்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ்ன்னு சொன்னாலும் நெதன்யாகு ஒரு டிக்டேட்டர், அதையெல்லாம் தூக்கி வெளியே போட்டு அவன் பாட்டுக்கு இருப்பான். ஆனால் அது பிரச்சனை இல்லை. ஆனால் இஸ்ரேலினுடைய எதிர்காலம் நீ வந்து பக்கத்தில் இனிமே இனிமே உன்னுடைய ஃபயர் பவரை வச்சு நீ உன்னுடைய எதிர்காலத்தை உறுதி செய்ய முடியாது என்று அந்த disaster cost cost a crisis existence என்ற அறிக்கை சொல்லுகிறது. இணைந்திருங்கள். தரு இது போன்ற தகவல்களை தருகிறோம். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.